GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மீன ராசியை. இந்த எப்படி வந்து கும்பராசி ஒரு அவஸ்தையை அனுபவிச்சதோ, அதாவது ஜென்ம சனி, ரெண்டில் வேற ராகு, எட்டில் கேது, அது மாதிரி இந்த மீன ராசிக்கும் பாதகமான கிரகங்கள் உண்டு. ஏழரை சனி வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போ வந்து டிசம்பர் போன டிசம்பர்லேருந்து உங்களுக்கு விரயத்தில் சனி பகவான் தன்னுடைய ஏழரை சனியோட பயணத்தை துவங்கிட்டான் அப்படின்றத தெளிவாக காட்டுது. அதில் வந்து கு குரு வந்து ரெண்டில் வேற நின்று சனி பார்வையை வாங்கி ரொம்ப உங்களுக்கு வந்து உடம்புக்கு ஆரோக்கிய கோளாறுகளும் மன நிம்மதி இழப்பும், ராகு வந்து ஜென்மத்தில் இருக்கிறதுனால மனம் வந்து ஒரு நிலையில் நில்லாததும், ஏழில் கேது இருக்கிறதுனால விரக்தி தன்மையும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ வந்து குரு வந்து சனியோட பார்வையிலேருந்து விலகுறார். மே ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய இந்த guru peyarchi உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு இந்த குரு வருது. ஸோ இந்த மூன்றாம் இடத்துல பகை பெற்று உட்கார உட்கார போகுது. இதில் வந்து குருவுக்கு வந்து ரொம்ப சிறப்பான இடங்கள்னு சொல்லப்படுறது ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று. அது அந்த ஆர்டரில் இந்த இடம் வரலையேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. கரெக்டு தான், அந்த இடம் வரல தான். ஆனால் ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டை விட உங்களுக்கு இந்த மூன்றாம் இடம் சிறப்பானது. மற்ற இடங்களை காட்டிலும் நாலாம் இடத்தை நாலாம் இடத்தை காட்டிலும் இது சிறப்பானது. அப்போ வந்து இந்த மூன்றாம் இடம்ன்றது வந்து ஆதாயஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல இந்த குரு வந்து பகை பெற்று நிற்கிது. அப்போ இந்த மூன்றாம் இடத்துல பகை பெற்று நிற்கிறதுனால இளைய சகோதரிகள் இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட எச்சரிக்க வேண்டும். அதே நேரம் வந்து தைரியஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால உங்கள் தைரியத்தை வந்து நாங்கள் பகைப்பட்டு நிற்கிறதுனால உங்கள் தைரியத்தை அளவோடு பயன்படுத்தணும், அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுன்ற எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். குரு அங்கே பகைப்பட்டு நிற்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயத்தை கொஞ்சம் போராடி பெறணும் அப்படின்ற அமைப்பும் அதில் உண்டு. ஆனால் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு சில சமயங்கள், ஏன்னா மூன்றாம் இடத்துல இருந்தால் புகழுக்கு பங்கம்னு ஒரு பொருள் இருக்குது. அப்போ உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் சிலது வரும். ஆனால் அது நீங்கள் செஞ்சது நீங்களாக இருக்க மாட்டீங்க. ஆனாலும் உங்கள் பேருக்கு வந்து அவப்பெயர் ஏற்படலாம். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை அனுமானித்து அதில் எச்சரிக்கையும் கவனமும் நீங்கள் கொள்ளணும் அப்படின்றது முக்கியமான விஷயம். இந்த மூன்றாம் இடம்ன்றது இது தைரியஸ்தானம். அதே சமயம் வந்து உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இதெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ இருக்கக்கூடிய குரு இருக்கக்கூடிய இடத்தை காட்டிலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் சிறப்புன்றதை நான் வந்து எல்லா ராசிகள்லையும் சொல்லிக்கிட்டே வந்திருக்கேன். அதன் அடிப்படையில் இந்த குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கறது ஒரு சிறப்பு. அப்போ ஏழாம் இடம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய கணவர் ஸ்தானம். அப்போ அந்த கணவர் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கணவருடைய அனுசரணையும், அல்லது நீங்கள் வந்து பெண்ணாக இருந்தால் கணவருடைய அனுசரணையும், ஆணாக இருந்தால் மனைவியுடைய அனுசரணையும் டெஃபினட்டாக எதிர்பார்க்கலாம். ஸோ குருவோட பார்வை உங்களுக்கு வந்து அந்த ஏழாம் இடத்துல விழும்போது இது வரைக்கும் இருந்த விரக்தித்தன்மை, ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த கருத்து வேறுபாடு, விரக்தி தன்மைகள் ஓரளவுக்கு விலகுன்றதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது அப்போது திருமண உறவில் வந்து விருப்பமின்மை அல்லது ஒரு விரக்தித்தன்மை இதெல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கும். இந்த ஏற்பட்டிருக்கிற கூடிய இந்த தன்மை இந்த குருவோட பார்வையால் நம்ம விலகுன்றதை அடித்து சொல்லலாம். அப்போ வந்து ரெண்டு பேரும், ஏன்னா ஒரு பக்கம் ஏழரை சனி இருக்குது, ஒரு பக்கம் ஜென்மராகு இருக்குது, ஏழு கேது வேறு இருக்குது. அப்போ இவ்வளவு சோதனைகளையும் உங்களுடைய உறவு நெருக்கத்தின் மூலியமாகவும் உங்கள் உறவில் புரிதல் இருக்கிறது மூலியமாகவும் நீங்கள் வாழ்வை சமாளிச்சிக்க முடியுன்ற ஒரு விஷயத்த இது காட்டுது. அப்போது அந்த வகையில் இந்த பார்வை வந்து மிகுந்த உதவியை பண்ணுது. அதே நேரம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை தனது ஏழாவது பார்வையால் குரு பார்க்குறார், சமசப்தம பார்வையை பார்க்குறார். அப்போ பார்க்கும்போது ஒன்பதாம் இடம் வந்து தகப்பனுடைய ஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுது. அப்போ தகப்பன் வழியில் உங்களுக்கு ஆதாயங்கள் கிட்டும், அதை கொஞ்சம் போராடி பெற வேண்டியதாக இருக்கும். அதே நேரம் அதிர்ஷ்டங்களும் கிட்டும், அதையும் போராடி பெற வேண்டியதாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அதிர்ஷ்டம் இப்போ ஒரு பாக்கியமோ ஒரு அதிர்ஷ்டமோ ஒரு லக்கோ உங்களுக்கு உருவாகும்னு வச்சுங்க, அது உங்களுக்கு வந்துருச்சுன்றதை நீங்கள் உணர்வீங்க. ஆனால் அது கிட்ட வரத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து ஒரு மன அவஸ்தைகள் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னா, அது தன்னுடைய பத்தாம் பார்வையால் அந்த ஒன்பதாம் இடத்தை யார் பார்க்குறா அப்படின்னா விரய சனி பார்க்குறார். அப்போ அந்த விரய சனி பார்க்கும்போது போராடி தான் அந்த அதிர்ஷ்டத்தை அடைய வேண்டியது ஒரு கட்டாயம் இருக்குது. அவர் வந்து அதை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அந்த கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுற முயற்சியை குரு தன்னுடைய பார்வையால் மாற்றி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான். அப்போ வந்து இது வந்து ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த ஒன்பதாம் இடம்ன்றது வந்து உங்கள் தகப்பன் சம்மந்தப்பட்ட, அதாவது உங்களுடைய பரம்பரை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால, அவங்க சனியோட பார்வையில் இருக்கிறதுனால, ஸோ தகப்பன் சைடு உள்ள உறவுகள் மூலிமா, அதாவது தகப்பன் தரப்பில் இருக்கிற உறவுகள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையை இருக்கணும். அப்போ அந்த எச்சரிக்கை இருந்தால் தான் நீங்கள் வந்து பெரிய சிக்கலில் சிக்காமல் அவங்க சில இழப்புகளை ஏற்படுத்த முன் வரலான்றது பொருள். அப்போ அந்த சிக்கல்லேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு இதுதான் சரியான ஒரு உங்கள் நீங்கள் புத்தியை நிதானமாக வச்சுக்கிறது சரியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு நூறு முறை யோசிங்கன்றது தான் அதோடைய பொருள். அப்போ வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுல இந்த சனி கெடுக்கிறத குரு காப்பாற்றி உங்களுக்கு கொடுப்பார்ன்றதை நம்பலாம். அப்போ குருவோட பார்வை உங்களுக்கு நன்மையை செய்யுன்றதை எதிர்பார்க்கலாம். சரி, இந்த இந்த ஒன்பதாம் இடத்தை அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அப்போ அந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போது முறையான லாபங்கள் வந்தே தீரும். ஏன்னா லாபாதிபதி விரயத்தில் போய் மறைஞ்சிட்டான் சனி. இப்போ பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டான். அப்போ லாபமே மறைஞ்சிருக்கு. ஐயோ நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த இந்த சூழலில் அப்படின்னு நீங்கள் தவிக்கும்போது உங்களுக்கு கை கொடுக்குற ஆளாக உங்கள் ராசிநாதன் குருவே இருப்பார். ஏன்னா அந்த மூன்றாம் இடத்து அதிபதி குரு உங்களுக்கு யாருன்னா உங்களுடைய ராசிநாதனும் அவர் தான். அவர் தான் வந்து பத்தாம் இடத்து அதிபதியும். அப்போ வந்து தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியும் அவரே வந்து லாபத்தை பார்வையிடுறதுனால விரயத்தில் போகுது தொழில், இதை வந்து பெருசாக நீங்கள் எடுக்க முடியலன்ற சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்து ஏற்படும்போது குரு தன்னுடைய பார்வையால் உங்களுக்கு ஒரு முறையான லாபத்தை கொடுத்து உங்களை அப்பப்போ காப்பாற்றுவார்ன்றதை எதிர்பார்க்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மற்ற எல்லா, அதாவது கெடுதலாக வர எல்லா ராசிகளும், அதாவது ஜென்மகுரு, அதுக்கப்புறம் நான்காம் இடத்து மூன்றாம் நான்காம் இடத்து குரு, அதன் பிறகு வந்து ஆறாம் இடத்து குரு, எட்டாம் இடத்து குரு, பத்தாம் இடத்து குரு, பன்னிரெண்டாம் இடத்து குருன்னு மற்ற எல்லா குருவை விடவும் இந்த மூன்றாம் இடத்து குரு வந்து எவ்வளவோ சிறப்பானது தான். ஏன்னா உங்களுக்கு முக்கியமான இடங்கள், உங்களுக்கு வாழ்க்கை துணையோட இடத்த பார்க்குறாரு, உங்களுடைய ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்குறாரு, அதே நேரம் லாபஸ்தானத்தையும் பார்க்கறதுனால நீங்கள் எப்பெல்லாம் தடுமாறுறீங்களோ அப்போ கை கொடுக்கறதுக்கு குரு ரெடியாக தான் இருக்காருன்றது பொருள். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த இந்த விஷயம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். அப்போ இவ்வளோ பேர் இந்த சனி, ராகு, கேது இத்தனை பேரும் வந்து உங்கள் ராசிக்கு சோதனைகளை உண்டு பண்ணாலும் அதெல்லாம் அந்த சோதனைகள்லாம் மீண்டு வர்றதுக்கு கை கொடுக்குற ஒரு குருன்றது இதன் மூலிமா தெளிவாகுது. அதனால் குரு வணக்கம் உங்களுக்கு அவசியம் தேவைப்படுற ஒன்றா ஒன்றா இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மீனராசிக்காரர்கள் மனசஞ்சலம் அதிகமாக உடையவர்கள். அதனால் வந்து மூணில் இருக்கிற குரு உங்களுக்கு தைரியத்தையும் போதிய பலத்தையும் கொடுப்பான்றதை எதிர்பார்க்கலாம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. தொழில் உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் உத்தியோகத்துடைய அமைப்பு ரொம்ப மோசமான அமைப்பில் இருந்தது. கடந்த டிசம்பர்லேருந்து இன்னும் மோசமாக இருந்தது. ஏன்னா வந்து ரெண்டாம் இடத்து குருவாக இருந்து உங்களை வந்து மகிழ்ச்சிக்கு கொடுத்துட்டு இருந்த அந்த குரு போன டிசம்பர்ல இருந்து குரு வந்து சனியோட பார்வையில் சிக்கிட்டார். அப்போ சனியோட பார்வையில் சிக்கும்போது செயல்பட முடியாத ஒரு அமைப்பை வந்து அது உண்டு பண்ணுச்சு. இப்போது குரு வந்து விலகிட்டார். இப்போ விலகிட்டார்னும்போது தொழில் விஷயத்தில் கொஞ்சம் பெருமூச்சு விடலாம். நீங்கள் தொழிலதிபர்களும் சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்களும் சரி, வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, அதே சரி அதே நேரம் உத்தியோகத்தில் வந்து இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நேரம்தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு விரயம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காகவும் சுற்றி உள்ளவங்க கிட்ட நீங்கள் வந்து எச்சரிக்கையாக பேசணும். என்ன காரணம் அப்படின்னா, விரயஸ்தானத்தில் நின்று சனி நின்று உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வையிடுறான். அப்போ பார்வையிடும்போது உங்களுடைய பேச்சின் மூலியமாகவே விரயத்தை உண்டு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவான். அதுக்கப்புறம் வந்து ராகு, ஜென்மத்தில் உள்ள ராகு, கேளிக்கை அல்லது சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்களில் தேவையற்ற விரயத்தை உண்டு பண்ணுறதுக்கு அவரும் ரெடியாக இருப்பார். இதை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அப்போது இதிலேருந்தெல்லாம் நீங்கள் வந்து தப்பிக்கிறதுக்கு உங்கள் புத்தியை நீங்கள் நிதானமாக வச்சுக்கணுன்றது தான் முக்கியமான விஷயம். அப்போது உத்தியோகஸ்தர்களும் சரி, தொழிலதிபர்களும் சரி, தனக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு கீழே பணிபுரியவர்கள்கிட்ட, பணியிடத்தில் மேலே பணி புரியக்கூடியவங்களை நம்பலாம். நீங்கள் அவங்க வந்து உங்களுக்கு போதிய தைரியத்தை கொடுப்பாங்க. அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குன்றதை நம்ம தெளிவுற சொல்லலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த இந்த விஷயம் இல்லத்தரசிகள். இப்போ இல்லத்தரசிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிற இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகாத இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இதே விதி தான் வந்து செயல்படும். ஏன்னா வ தேவையற்ற விரயங்களில் வந்து நாட்டம் கொள்ளக்கூடாது, பொழுதுபோக்கு விஷயங்கள் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு துன்பத்தை விளைவிக்கும். அப்போ தொழிலிடங்கள் அப்போ தொழிலிடங்களில் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக தான் பணிபுரியணும். வீட்டை நிர்வகிக்கக்கூடிய வந்தாலும் தேவையற்ற செலவுகளை வீட்டில் கூட்டக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது இல்லாமல் இருந்ததுன்னா மனமகிழ்ச்சியை ஓரளவுக்கு நீங்கள் நிலைநிறுத்தி கொள்ள முடியும். மாணவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து மூணில் இருக்கிறதுனால போதிய தைரியம் இருக்கும். ஆனால் ஏழரை சனி நடக்கிறதுனாலையும் ஜென்ம ராகு உங்கள் ராசியில் இருக்கிறதுனாலையும் புத்தி படிப்பில் உட்காராமல் உட்கார வைக்க முடியாமல் உங்களை சூழ்ச்சி பண்ணும். அதிகமான தூக்கத்தையும் அதிகமான ஒரு மந்தத்தனத்தையும் சோம்பேறித்தனத்தையும் கொடுக்கறதுக்கு சனி ரெடியாக இருக்குது. அதே சமயம் செல்ஃபோன் பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து கேளிக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே நாட்டம், சினிமா கேளிக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே நாட்டம் இருக்கிறது, விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களே நாட்டம் இருக்கிறது, இதிலெல்லாம் அதிக கவனம் போகும். இதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு அதிலேருந்து வெளியில் வர்றதுக்கு உங்களுடைய தைரியமும் வைராக்கியம் தான் முக்கியம். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் இந்த முறை படிப்பில் வெற்றி காணலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே நேரம் வந்து ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி.